வணக்கம். இந்த வீடியோல இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள் தான் பார்க்க போறோம். முதல்ல ஆகஸ்ட் மாசத்தோட டூ வீலர் சேல்ஸ் டேட்டா வந்து வந்திருக்கு. ஹோல்சேலா டூ வீலர்ஸ் மார்க்கெட் வந்து கொஞ்சம் ரிகவரி ஆயிருக்கு. ஹோல்சேல் சேல்ஸ் வந்து 7% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நல்லா பண்ண கம்பெனிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ராயல் என்ஃபீல்ட் அவங்களோட சேல்ஸ் வந்து இயர் ஆன் இயர் 57% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் டிவிஎஸ் மோட்டார் அவங்களோட சேல்ஸ் வந்து 28% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஹீரோவும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனா பஜாஜ் அண்ட் ஹோண்டா இவங்களோட இயர் ஆன் இயர் சேல்ஸ் வந்து குறைஞ்சிருக்கு. அடுத்து முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னா இன்னைக்கு GSTcouncil meeting வந்து ஆரம்பிக்க போகுது. இன்னைக்கும் நாளைக்கும் நடக்கும். கவர்மெண்ட் சொன்ன ஜிஎஸ்டி டாக்ஸ் ஸ்லாப் ரிவிஷன் வந்து நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. முக்கியமா ஒரு சில பார்மசூட்டிக்கல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே 12% டாக்ஸ் ஸ்லாப்ல இருந்து ஜீரோக்கு மாற்றப்படும். அது மட்டும் இல்லாம ஹெல்த் இன்சூரன்ஸ் மேல வந்து 18% ஜிஎஸ்டி வந்து போட்டிருந்தாங்க. அது வந்து இப்போ ஜீரோ பண்ணப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம 28%ல இருந்த ஹவுஸ் ஹோல்டு யூனிட்ஸான ஏசி, டிவி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே 18%க்கு மூவ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இப்ப புதுசா 40% ஸ்லாப் ஒன்று இன்ட்ரோடியூஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து சின் குட்ஸ், அதுல வந்து எஸ்யூவிஸ், அது மட்டும் இல்லாம டொபாக்கோ, பீவரேஜஸ் இதெல்லாம் போகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. முக்கியமா கேன்சர் ட்ரக்குக்கு வந்து டாக்ஸ் எக்ஸம்ஷன் கிடைக்கும். அதனால வந்து ஒரு 30க்கும் மேற்பட்ட அந்த ட்ரக்ஸோட விலை வந்து குறையலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து இந்தியால இருக்கிற மக்களோட ட்ரேடிங் பிஹேவியர்ல வந்து ஒரு சேஞ்ச் இருந்திருக்கு. கிரிப்டோல வந்து இப்ப மக்கள் வந்து அதிகமா ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. லாஸ்ட் இயர்ல இருந்து 3 டைம்ஸ் வந்து அந்த வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மக்கள் வந்து குயிக் மணி பின்னாடி ரொம்ப ஆர்வமா போயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால எஃப்என்டோல ட்ரேட் பண்றது மட்டும் இல்லாம இப்ப கிரிப்டோல ட்ரேட் பண்றது அப்படிங்கிறது இந்தியால புதுசா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எஃப்என்டோ சைடு வந்து செபி வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா இன்ட்ராடே இண்டெக்ஸ் ஆப்ஷன்ஸ்ல 5000 கோடி தான் ஒரு என்டிட்டி மேல பிளேஸ் பண்ண முடியும் ஆர்டர்ஸ் அப்படிங்கிற மாதிரி லிமிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா அது பண்றதுனால மார்க்கெட் மேனிபுலேஷன் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு வந்து செபி நம்புது. ஒரு சைடு வந்து செபி அந்த எஃப்என்டோல ரீட்டைலர்ஸ் பண்ற லாஸை குறைக்கிறதுக்கு நிறைய ஸ்டெப்ஸ் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா மக்கள் வந்து எஃப்என்டோ பண்றது இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப புதுசா கிரிப்டோலையும் வந்து ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து இந்தியாவோட மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா யூஎஸ் கூட ட்ரேட் டாக்ஸ் வந்து இன்னும் போயிட்டு தான் இருக்கு. ஒரு இடைக்கால அக்ரிமெண்ட் வந்து நாங்க நவம்பருக்குள்ள சைன் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து Gold இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல முதல் முறையா ஒரு அவுன்ஸ்க்கு எதிராக $3500 வந்து Gold வந்து பிரீச் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் ஏறத்துக்கான சான்சஸ் தான் வந்து Gold க்கு இருக்கு அப்படின்னு தான் வந்து ஃபோர்காஸ்ட் வந்து இருக்கு. அடுத்து இந்த ஜிஎஸ்டி பத்தின இன்னொரு அப்டேட்.
இந்த டேரிஃப்னால அதிகமா பாதிக்கப்பட்ட செக்டர் அப்படின்னா டெக்ஸ்டைல். ஸோ அதனால அந்த கிளாத்திங் மேனுஃபேக்சர்ஸ் எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரா மெட்டீரியல்ல இருந்து எல்லா வகையான டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்ஸ்க்குமே வந்து 5% ஸ்லாபுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ இது என்ன நடக்குது அப்படிங்கிறது நமக்கு இந்த 2 நாள்ல தான் தெரியும். அடுத்து நம்ம அதிகமா இப்ப பாக்குறது வந்து அந்த டெலிவரி ஒர்க்கர்ஸோட எண்ணிக்கை வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது அவங்களோட ஏர்னிங் பத்தி ஒரு சின்ன அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, 3 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க 20 ஆர்டர் வந்து டெலிவரி பண்ணாங்கன்னா 600ல இருந்து 800 ரூபா வந்து சம்பாதிச்சாங்க. ஆனா இப்போ அதே அமௌண்ட் ஆஃப் வந்து அவங்க சம்பாதிக்கிறதுக்கு 14ல இருந்து 15 மணி நேரம் வந்து அவங்க வேலை பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது ஆர்டர் பர் ரெவன்யூ அப்படிங்கிறது அவங்களுக்கு 50% குறைஞ்சிருக்கு. அதனால அவங்களோட ஒர்க் ப்ரெஷர் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து ஐபிஓ மார்க்கெட், செகண்டரி மார்க்கெட் வந்து வீக்கா இருந்தாலும் ஐபிஓஸ் வந்து வந்துட்டே தான் இருக்கு. செபியோட அப்ரூவல் வந்து பாட் அந்த ஹெட்ஃபோன்ஸ் அதிகமாக சேல் பண்றது பாட்டுங்கிற கம்பெனி இல்லாம ஒரு இன்னொரு 12 கம்பெனிஸ்க்கு வந்து ஐபிஓ பிளேஸ் பண்றதுக்கான அப்ரூவல் வந்து கிடைச்சிருக்கு. இந்த 13 கம்பெனிஸும் சேர்ந்து மார்க்கெட்ல 15,700 கோடி வந்து ரைஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டாடா கேபிட்டல் வந்து $2 பில்லியன் IPO வந்து வரப்போறாங்க. அதுவும் வந்து இந்த மாச கடைசியில வரதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ரிலையன்ஸோட ஏஜிஎம்ல அம்பானி வந்து ஜியோ வந்து நாங்க ஐபிஓ பிளேஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கான ப்ராசஸ் வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பேங்கர்ஸ் கிட்ட எல்லாம் ஐபிஓக்கான அந்த ப்ராசஸை பிச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வந்திருக்கு. அடுத்து ருபி பத்தி ஒரு ஆர்டிகல் இருந்தது. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மார்க்கெட்ல ஃபாரின் போர்ட்போலியோ இன்வெஸ்டர்ஸ் வந்து வித்துட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம டேரிஃப் 50% இருக்கிறதோட ப்ரெஷரும் வந்து இந்தியால இருக்கிறதுனால ருப்பிக்கு ஷார்ட் டேர்மா ப்ரெஷர் வந்து இருந்துட்டே தான் இருக்கும் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து யூஎஸ் டேரிஃப்ஸ்னால எக்ஸ்போர்ட்ஸ்க்கு கடன் கொடுத்திருந்த பேங்க்ஸ் எல்லாமே வந்து ப்ரெஷரை வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா டெக்ஸ்டைல் செக்டர், அப்புறம் இந்த இறால் சம்பந்தப்பட்ட செக்டர், ஸ்டீல் எக்ஸ்போர்ட்ஸ், இவங்க இந்த மாதிரி செக்டர்ஸ்க்கு வந்து பேங்க்ஸ் லோன் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா அதுல டிஃபால்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரீசெண்டா பேங்க்ஸ் எல்லாருமே வந்து ஆர்பிஐக்கு ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க, என்பிஏ வந்து 90+ இருந்து 180+ டேஸ்க்கு வந்து மூவ் பண்ணணும் இந்த சுச்சுவேஷன் வந்து ஹேண்டில் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பேங்க்ஸ் வந்து அந்த டிஃபால்ட்ஸ்க்கு வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து அடுத்தடுத்த குவார்டர்ல அவங்க ரிசல்ட்ஸ் வந்து எதிரொலிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நேத்து சுகர் ஸ்டாக்ஸ் எல்லாமே மார்க்கெட்ல 20% வரைக்கும் ரேலி ஆயிருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, கவர்மெண்ட் வந்து அந்த சுகர் கம்பெனிஸ் எத்தனால் ப்ரொடியூஸ் பண்ற அந்த குவான்டிட்டி மேல ஒரு லிமிட் போட்டிருந்தாங்க 2023ல. அதை வந்து இப்ப ரிமூவ் பண்ணிட்டாங்க. எவ்வளவு வேணா அவங்க ப்ரொடியூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால அந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே 20% வந்து நேற்று ரேலி ஆயிருந்தது. அடுத்து TCS வந்து டேனிஷ்ல இருக்கிற ஒரு இன்சூரன்சர் கூட ஒரு டீல் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் அப்டேட்டா பார்க்கப்படுது. அடுத்து டெஸ்லாவோட லான்ச் வந்து இந்தியாவில் பெருசா பேசப்பட்டது. ஆனா லான்ச்சுக்கு அப்புறம் இப்போ வரைக்கும் வெறும் 600 ஆர்டர் தான் வந்து டெஸ்லா கிடைச்சிருக்கு. இது என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியா வந்து எப்பவுமே ஒரு பிரைஸ் சென்சிட்டிவ் மார்க்கெட். டெஸ்லாவோட கார்ஸ் எல்லாமே ரொம்ப விலை அதிகமான கார்ஸ் அப்படிங்கிறதுனால இந்தியால அதுக்கான டிமாண்ட் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு தான் வந்து இது நமக்கு காட்டுது. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ் வந்து முக்கியமான நியூஸஸ். இந்த மாதிரி newses and other stock related update வந்து உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம சேனலோட ட்விட்டர் அக்கௌண்ட் வந்து நான் போடுறேன். அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி news, other stock related news வந்து உங்களால் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.